ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தங்க மகள் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நூறு ஜானா வேஷம் போட்டுட்டு பாடம் சொல்லி கொடுக்க வர்றாங்க தாரணி பாப்பா தங்கச்சிக்கு. அங்கே இருந்துட்டு பாடம் சொல்லி கொடுத்துருக்கையில உங்கள் கண்ணை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, பார்க்கணும் பார்க்கணும்னு வர்றாங்க. ஆனால் பார்க்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க, காமிக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. சர்பத்து கொடுக்குறாங்க, வேணான்றாங்க. ஏன்னா முகத்தை தூக்குனா தெரிஞ்சு போயிருமேன்ட்டு. நான் விரதம் இருக்கேன், நான் ரோம் நோம்பு இருக்கேன் முப்பது நாள், அது ரம்ஜான் மாதம் தானே வைப்பாங்க அப்படின்னு கிடுக்குப்பிடி போடுறாங்க. இல்லைங்க இது வேற நோம்புங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னண்டோ தப்பிச்சோம் பொழைச்சோம்னு இன்னைக்கு பாடம் முடிஞ்சிருச்சு, நான் நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து எஸ் ஆகி ஓடிடுறாங்க. ஹாசினி முன்னாடி போயிட்டே இருக்காங்க. அங்கே சித்தி அவங்க சித்தி பின்னாடியே வர்றாங்க. இவளை யாருன்னு கண்டே பிடிச்சாகணும் அப்படின்ட்டு. ஆனால் ஆட்டோவில் வந்துடுறாங்க. அவங்க ஃப்ரெண்டு கரெக்டாக ஆட்டோவில் ஏறி தப்பிச்சு சீக்கிரம் கிளம்பு அப்படின்னு ஓடிடுறாங்க. எஸ்கேப் ஆகிட்டடி நூர்ஜான், நாளைக்கு வாடி உன்னை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க தாரணி சித்தி. ஆட்டோவில் போயிலே பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க கண்டுபிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு, என்னை கண்ணை பார்த்துட்டு யாரோ மாறிட்டாங்க, நல்ல வேளை தான் தப்பிச்சேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஹாசினி அம்மா மாதம் மாதம் குழந்தைக்கு ட்ரெஸ் எடுப்பாங்க போல இருக்கு ஹாசினி பிள்ளைக்கு. இந்த மாதமும் ட்ரெஸ்ஸை கொண்டாடுறாங்க. அந்த வீட்டு வேலைக்காரங்கிட்ட கொடுத்து ஹாசினி பீரோவில் கொண்டு போய் அடுக்கி வச்சிருங்க அப்படிங்கிறாங்க. எதுக்குமா ஹாசினி தான் பாப்பா தான் வீட்டில் இல்லையே. இல்லைன்னு எனக்கு தெரியாதா, எனக்கு எப்போ நான் அவளுக்கு எடுத்து கொடுக்குறேன், அவள் இல்லைங்கிறக்காண்டி நான் எடுக்காமல் இருப்பேனா அப்படின்னு சொல்லி இதை கொடுத்துட்றாங்க. நீங்கள் இவ்வளோ பாசம் வச்சிருக்கீங்களேம்மா, அப்புறம் ஏமா அனுப்புனீங்க? இல்லைம்மா அந்த வீட்டு பொண்ணுங்களோட பாவம் நமக்கு வந்துடக்கூடாது, என் புள்ள நல்லா இருக்கணும், அதுதான் என்னோட ஆசை அப்படிங்கிறாங்க. ஹாசினியோட அப்பாவுக்கு என்ன, நல்லா சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிறதான் ஆசை தான் பொண்ணு. ஆனால் ஹாசினியோட அம்மாவுக்கு எந்த ஒரு பாவமும் இல்லாமல் சந்தோஷமா நிம்மதியாக வாழணும்னு ஆசைப்படுறாங்க. அதுக்கு தான் அந்த ஊருக்கு அனுப்பியிருக்காங்க. ஹாசினி என்ன பண்ணுறாங்க, ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு காய்கறி நிறைய வாங்கிட்டு வீட்டுக்குள்ள வர்றாங்க. வீட்டுக்கு வந்தால், ஏய் என்னடி இது, நீ வந்து நூர்ஜான் ஒரு பொண்ணை அனுப்புனியா? ஆமாம் நல்லா பாடம் நடத்தினாளா அப்படிங்கிறாங்க. ஆமாம் நடத்தினா நடத்தினா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் தான் இல்லாமல் போயிட்டீங்க, சூப்பராக நடத்துனாங்க, thanks அப்படின்னு சொல்லி மூணு பொண்ணுங்களுமே நன்றி சொல்கிறாங்க. நீங்கள் இல்லாமல் போயிட்டேன்னு சொன்ன உடனே ஆமாம் ஆமாம் நான் இருந்தால் அவங்க இருக்க முடியாது, அவங்க இருந்தால் நான் இருக்க முடியாதுன்னு உளறிடுறாங்க ஹாசினி. என்னடியே சொல்கிற அப்படின்னு எல்லாம் அப்படியே ஷாக் ஆகி கேட்குறாங்க. இல்லை அவங்க வந்து பாடம் நடத்தையில் நான் மாடியில் துணி காய போட்டுட்டு இருப்பேன், இல்லைன்னா வீடு கூட்டிகிட்டு இருப்பேன், அப்போ நான் இங்கே இருக்க மாட்டேன்ல அதை சொன்னேன் அப்படின்னு சமாளிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி தாரணியோட லவ்வர் என்ன பண்ணுறாங்க, கொரியர்னு வந்து நிற்கிறாரு. தாரணி போய் எனக்கு தான் அப்படின்னு சொல்லி போய் வாங்குறாங்க. அப்போ லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருக்கான். நாங்கள் இந்த ஊருக்கு வந்திருக்கோம், ஒரு கோயில் விஷயமா வந்திருக்கோம், அண்ணன் பொண்ணு விஷயமா, நீங்கள் கோயிலுக்கு வா பார்க்கணும் தாரணி அப்படிங்கிறாரு. ஏங்க இங்கே வந்தீங்க, இப்போ என்ன நினைப்பாங்க என்ன, உன்னை பார்க்காம என்னால் இருக்க முடியல தாரணி அப்படிங்கிறாங்க. என்ன கொரியர்னு சொல்லி பார்க்குறாங்க. அதில் வேற கொரியரை வாங்காமே உள்ளுக்கு ஓட பார்க்குது லவ் வேகத்தில். ஏ தாரணி கொரியர் வாங்காமல் போனீங்கன்னா வீட்டில் கேட்க மாட்டாங்களா அப்படிங்கிறாங்க. அங்கே உள்ளே இருந்த சித்தி, என்னடி என்ன பேசிட்டு இருக்க நேரம் வரைக்கும்? இல்லை சித்தி பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்ன மாதிரி கையெழுத்து கேட்குறாரு அப்படிங்கிறாங்க. போட்டுட்டு சீக்கிரம் வாங்கிட்டு வாடி அப்படின்ட்டு போயிடுறாங்க. அவர் என்ன கவரில் இருக்க பார்க்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு இருக்க ஃபோட்டோ இருக்கும். இதை ஏன் கொண்டாந்தீங்க அப்படின்னு தாரணி கேட்குறாங்க. இது உன் நினைவாக இருக்கட்டும், என் நினைவாக இருக்கட்டும்னு எடுத்துகிட்டு வந்தேன் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஓடுறாங்க. எனக்கு வேணாம் வேணாம் அப்படிங்கிறாங்க. ஆனாலும் தள்ளி கையில் திணிச்சு விட்டு போயிடுறாரு.
அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஐயோ இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு கரெக்டாக அவங்க முத்து மாமா வர்றாங்க. வந்த கையோட, ஏ தாரணி கையில் என்ன வச்சிருக்க? அது ஒன்றும் இல்லை மாமா, கபடி போட்டி காம்படிஷனுக்கு வந்திருக்கு, உனக்கு அதை பற்றி தெரியாது. ஏண்டி உனக்கு மட்டும் தெரியுமா, உனக்கும் படிக்க தெரியாதான், கூட நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி இவ மறிக்கிறாங்க, அவங்க ப பிடுங்குறாங்க. அதை உள்ளார இருக்க அந்த ஃபோட்டோவை எடுக்க போயில அங்கே முத்துக்கு என்ன ஆகுது, ஃபோன் வருது. ஃபோன் எடுத்து இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு. டபார்னு அந்த கவரை வாங்கிட்டு ஓடி போயிருது தாரணி. இவர் நான் வந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு போயிடுறாங்க, பைக் எடுத்துட்டு. அப்போ தான் அந்த நூர்ஜான் வேஷம் கலைஞ்சிட்டு காய்கறி வாங்கிட்டு ஹாசினி வர்றாங்களா. அந்த ஆலபரத்தில் இவங்க வந்து கவர் வாங்கினதே மறந்துடுறாங்க சித்தி. இல்லைன்னா என்ன கொரியர்னு கேட்டிருப்பாங்க தாரணி கிட்ட. அதுக்கப்புறம் ஆள் ஆளுக்கு பேசிட்டு போயிடுறாங்க. தாரணி வெளியே கிளம்புறாங்க. என்னடி மணியை பார்த்துட்டே இருக்க, அது கடியாரத்தை பார்த்துட்டே இருக்கு, மணி நாலரை ஆச்சே கோயிலுக்கு போகணுமே அப்படின்ட்டு அவங்க சித்தி கேட்குறாங்க. ஏன் இப்படி பார்க்குற? இல்லை கபடி போட்டி ப்ராக்டிஸ் இருக்குது, நாங்கள் போகணும் அப்படிங்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு தாரணி நிற்கவே இல்லை, ஓடிடுறாங்க எஸ் பாய். உடனே அவங்க சித்தி இருந்துட்டு, என்ன இவ இப்படி பண்ணுறாளுகளே, ஒருத்தி என்னன்னா கபடி கபடின்னு சொத்தளிக்கிறா, ஒருத்தி படிக்கிறேன் படிக்கிறேன்னு சொத்தளிக்கிறா, இன்னொருத்தி கல்யாணம் பண்ணி எவனையா கட்டிட்டு போவான்னு பார்த்தா அதுவும் நடக்க மாட்டேங்குது, மூணு பேர் என் சொத்தை அழிச்சிருவார்களா அப்படின்னு புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.